சர்க்கரை நோய் உங்களுக்கு இருக்கா? அப்ப நீங்க சாப்பிட வேண்டிய 6 மீன்களை இங்க பார்க்கலாம். சர்க்கரை நோயாளிகளுக்கு சரியான உணவு தேர்வு மிக முக்கியம். ஆரோக்கியமான இதயம், சர்க்கரை கட்டுப்பாடு மற்றும் சிறந்த உடல்நிலை பெற இந்த 6 மீன்களை உங்க உணவுல சேருங்க. சால்மன் Omega-3 கொழுப்பு நிறைந்ததால் இது இதய ஆரோக்கியத்தை பாதுகாக்க உதவும். இது நரம்பு மற்றும் மூளை ஆரோக்கியத்திற்கு மிக சிறந்தது. உடலில் உள்ள வீக்கங்களை குறைத்து சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவும். உயர்தரமான புரதம் அதிகம் இருப்பதால் நீண்ட நேரம் உண்ணாமல் இருக்க உதவுகிறது. இது மன அழுத்தத்தை குறைக்கிறது, மனநலத்தையும் மேம்படுத்தும். குழந்தைகள் முதல் பெரியவர் வரை அனைவருக்கும் இது சிறந்த உணவு. சார்டீன் வைட்டமின் டி மற்றும் கால்சியம் நிறைந்ததால் எலும்புகள் மற்றும் பற்களை பலப்படுத்தும். இதில் உள்ள Omega-3 கொழுப்பு இதயத்தை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். இரும்பு சத்து மற்றும் புரதம் அதிகம் இருப்பதால் உடல் தாக்குதலை எதிர்கொள்ளும் சக்தியை, அதாவது இம்யூனிட்டியை அதிகரிக்கும். சர்க்கரை கட்டுப்பாட்டிற்கு மிக சிறந்த உணவாகும். இது குறைந்த கேலரியுடன் அதிக சத்துக்கள் கொண்ட ஒரு நல்ல தேர்வு. குறைந்த விலையில் கிடைக்கும் அதிக சத்துள்ள மீன் இந்த சார்டீன். மேக்கரல் வாசனை மற்றும் சுவை மிகுந்தது, ஆனால் ஆரோக்கியத்திற்கு மிக சிறந்தது. Omega-3 மற்றும் வைட்டமின் B12 இதில் நிறைந்திருப்பதால் இது மூளை செயல்பாட்டை மேம்படுத்தும். இரத்தத்தில் உள்ள கொழுப்பை குறைத்து இதயத்தை பாதுகாக்க உதவும். சர்க்கரை நோயாளிகளுக்கு தேவையான நல்ல கொழுப்புகளை வழங்கும். நுண்ணூட்ட சத்துக்கள், அதாவது மைக்ரோ நியூட்ரியன்ஸ் நிறைந்திருப்பதால் இது உடலுக்கு தேவையான பல வகை சத்துக்களை அளிக்கிறது. வாரத்திற்கு 3 முறை சாப்பிட்டால் உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். டியூனா சிறந்த கொழுப்பு மற்றும் அதிக புரதம் கொண்ட மிக சிறந்த மீன். சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவுவதால் இது நல்ல டயட் உணவு. இதில் உள்ள Omega-3 கொழுப்பு இதயத்திற்கும் மூளைக்கும் பாதுகாப்பாக இருக்கும். எடை குறைக்க விரும்புவோருக்கு இந்த மீன் ஒரு சிறந்த தேர்வு. மெட்டபாலிசத்தை அதிகரித்து எரிசக்தியை அதிகரிக்கும். இது சிம்பிளாக வேக வைத்து சமைக்கக்கூடிய ஒரு நல்ல உணவு. ட்ரவுட் சர்க்கரை நோயாளிகளுக்கான ஒரு சூப்பர் உணவு. இதில் உள்ள பயிர் சத்துக்கள் மற்றும் ஒளியூட்ட சத்துக்கள் உடலை பாதுகாக்கும். அதிக புரதம் மற்றும் குறைந்த கேலரி கொண்டதால் இது உடல் எடையை கட்டுப்படுத்த உதவும். மூளையில் உள்ள நரம்பு செல்களை, அதாவது நியூரான்ஸ்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். சர்க்கரை அளவை இயற்கையாக கட்டுப்படுத்தும் சிறந்த சக்தி கொண்டது. சுவையாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும் சிறந்த தேர்வு இந்த ட்ரவுட் மீன். காட் ஃபிஷ் புரதம் மற்றும் வைட்டமின்கள் நிறைந்த உணவு. இது உடல் வளர்ச்சிக்கு உதவும். இதில் உள்ள குறைந்த கொழுப்பு இதயத்திற்கு நல்லது. சர்க்கரை நோயாளிகளுக்கு எடை கட்டுப்படுத்த உதவும். மெட்டபாலிசத்தை அதிகரிக்க உடலை சுறுசுறுப்பாக வைத்திருக்கவும் உதவும். சுலபமாக ஜீரணமாகும், வயிற்கோளாறுகளை தவிர்க்க உதவும்.
தினமும் இந்த காட் ஃபிஷ்ஷை உடலில் சேர்த்து கொண்டால் நீண்ட ஆயுள் வழங்கும். சர்க்கரை நோயாளிகளுக்கு ஆரோக்கியமான உணவு மிக முக்கியம். இந்த 6 மீன்களை உடல் ஆரோக்கியத்தையும் இதய பாதுகாப்பையும் சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தவும் உதவும். உங்கள் உணவில் எந்த மீன்களை நீங்க சேர்க்க போகிறீங்க? கீழே கமெண்ட் செய்யுங்கள். லைக் செய்து உங்க நண்பர்களுக்கு பகிருங்கள். சப்ஸ்கிரைப் செய்து மேலும் ஆரோக்கியமான தகவல்களை அறியுங்கள். இந்த வீடியோவை குடும்பத்திற்கும் நண்பர்களுக்கும் பகிருங்கள். அனைவரும் ஆரோக்கியமாக இருக்கட்டும்.